sir Vijay
தாம்பரத்தில் நேற்று ஒரு வீட்டில் முந்நூறு ஓட்டு இருந்திருக்குது. எடப்பாடி கூட அதை பற்றி சொல்லியிருக்காரு.
முந்நூற்றறுபது.
இப்போ அறு இப்போ அறுபது தான் இருக்குது. இப்போ பார்க்குறப்ப திமுக காரங்க வீடியோ எடுக்க போகிற கேமரா எதிர்க்கிறாங்க.
ஆனால் இப்போ திமுக காரங்க பல இடத்துல நம்முடைய
இல்லை, இது எல்லா தொகுதியிலையும் இப்படி தான் இருக்குமா? இதை வந்து முறைப்படுத்த முடியுமா?
அண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோங்கன்னா, பீகாரில் SIR நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாறுல இருபத்தஞ்சில் SIR முடிஞ்சுதுங்கண்ணா. செப்டம்பர் முப்பதாம் தேதி லாஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் நமக்கு பிப்ரவரி ஏழாம் தேதி அதை கொடுக்க போகிறாங்க. நம்ம ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி ஏழாம் தேதி. அன்னைக்கு ஆறு புள்ளி ஒன்பது நா ஒம்பது நான்கு ஒம்பது சதவீதம் ஆறு புள்ளி நான்கு ஒம்பது சதவீத வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க, தப்பான வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள். இப்போ பீகாரில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. டபுள் என்ட்ரி, ஒரே பேரில் ரெண்டு பேர், அதே ஆள் இந்த பூத்து இந்த பூத்து, அப்பா பேர் அப்பா பையன், அடுத்த பூத்தில் பையன் அப்பா அதே பேரை மாற்றி ஒரே வீட்டில் முந்நூறு. அதனால் மிக முக்கியமான வேலை இங்கே எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகுதான் நம்ம வேலை இருக்கு. வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்ப்போம். ஒரு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எறியணும். ஏன்னா அதெல்லாம் தப்பு. பொதுமக்கள் கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்கு. நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் சிட்டிசனாக நீங்களும் மார்க் பண்ணலாம். நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த பணியை செய்து வாக்காளர் பட்டியலை சுத்தகரம் பண்ணி சுத்தமாக சுத்தமாக அதை வைப்பாங்கன்னா நேர்மையானவர்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாக்காளர் பட்டியல் உதவி செய்யட்டும்.
அதே நேரத்தில் வருவாய்த்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க, எங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு.
ஆனால் கேரளாவில் உதாரணத்திற்கு கேரளாவில் இதே ஸ்டைலுங்கன்னா கம்யூனிஸ்ட்டு கண்ணூரில் வந்து ஒரு பிஎல்ஓ, அவர் அரசு அதிகாரி, அசிஸ்டன்ட் டீச்சர், அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் கண்ணூரில் சூசைட் பண்ணிக்கிட்டார். உடனே கம்யூனிஸ்ட்காரங்க வீட்டுக்கு போகிறாங்க, இவர் பிஎல்ஓனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டாரு, இவர் வந்து எலெக்ஷன்னால பணிச்சுமைக்கு சூசைட் பண்ணிட்டார்னு அவங்களே கிளப்பி கேரளாவில் இருக்கக்கூடிய ரெவென்யூ அசோசியேஷனை தூண்டி விட்டு அவங்கள ஸ்ட்ரைக் ஒரு நாள் பண்ண வச்சு ஒரு நாள் அவங்க வேலையை செய்யலை. இது கேரளாவில் போன வாரம் நடந்தது. இன்னைக்கு தமிழகத்தில் இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசு இன்னைக்கு ரெவென்யூ அதிகாரிகள் இவங்களே பின்னாடி இருந்து தூண்டி விட்டா ரெவென்யூ அதிகாரிகள் தெளிவாக இருக்கிறாங்க. பல இடத்துல அவங்க பண்ணலீங்கன்னா யாரோ ஒன்று சதவீதம் இரண்டு சதவீதம் டிஎம்கேக்கு ஆதரவாக ஒரு அசோசியேஷனுக்குன்னு அவங்க பண்ணுறாங்க. நிறைய ரெவென்யூ அதிகாரி களத்தில் வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஐந்து சதவீதம் தான் கொடுக்கப்பட இருக்கிறது. அதனால் இது சும்மா அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த டிராமாவை பண்ணுறாங்க. அதனால் எல்லா அதிகாரிகளும் தன்னுடைய கடமையாக தான் அதை செய்கிறாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம், அசிஸ்டன்ட் பிரின்சிபல் மேடம் அவங்க இன்னைக்கு சனிக்கிழமை அவங்களுடைய ஸ்கூலில் ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க சனிக்கிழமை. எத்தனையோ அதிகாரி லீவில் போகிறாங்களன்னு அவங்களையும் நம்ம பாராட்டணும். எத்தனையோ அதிகாரி இத்தனை பணிச்சுமையில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்காக வேலை பார்க்குறாங்க. அறுபத்தி எட்டாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. அறுபத்தி எட்டாயிரம் பிஎல்ஓ வேலை பார்க்குறாங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வேலை பார்க்குறாங்க. சனிக்கிழமை வேலை பார்க்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை வேலை, அவங்களையும் நம்ம பாராட்டணும்.
அவங்களும் இவ்வளவு பணி செய்கிறாங்க. அவர்களுக்கும் நாங்கள் மனதார எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஜனநாயகத்துக்காக. அதனால சும்மா இது வெட்டி வேலைனா திமுக பண்றது, இது எல்லாம் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
தமிழகத்தில் தற்போது S I R specialintenciverevision சிறப்பு தீவிர வாக்காளர் சீர்திருத்த பணியானது தற்போது நடைபெற்று வந்துட்டு இருக்கும் சூழல்ல இதை பாஜக மற்றும் அதிமுக தவிர்த்து மற்ற கட்சிகள் எதிர்ப்பது குறித்து பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேள்வி எழுப்பின போது, சமீபத்தில் S I R நடத்தப்பட்ட பீகார் மாநிலத்தில் ஆறு புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம் போலி வாக்காளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு நீக்கப்பட்டிருக்காங்க. இந்த சதவீதத்தை விட தமிழகத்தில் கூடுதலாக சதவீதம் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். டபுள் என்ட்ரி போலி வாக்காளர்கள் அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டு நீக்கப்பட்டு வருகிற தேர்தலில் ஒரு சுத்தமான வாக்குப்பதிவை நான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இந்த S I R பணிகளால பிஎல்ஓவுக்கு அழுத்தமானது அதிகரிக்குது அப்படின்னு திமுக வந்து பொய் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கேரளாவில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிட்டதும் கூட இதுக்காக கிடையாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னோட கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு.